அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ருத்திக். நான் Erode மாவட்டம் பவானியை சேர்ந்தவன். எனது அப்பா அம்மா ரகுபதி வேதநாயகி விவசாயம் செய்கிறார்கள். நான் பேட்மிண்டன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடர்ந்தேன். நான் சர்வதேச போட்டியில் இதுவரை பதினேழு பதக்கங்களை வென்றுள்ளேன். அதுபோக கடந்த பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஒலிம்பிக்ஸ் குவாலிஃபிகேஷனில் ஆயிரத்தி நானூறு மதிப்பெண், லைக் எப்படி சொல்ல, ஆயிரத்தி நானூறு பாயிண்ட்ஸில் விட்டுட்டேன். கண்டிப்பாக அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஒலிம்பிக்ஸில் குவாலிஃபை ஆகி இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கண்டிப்பாக பெருமை சேர்ப்பேன். இது போக நம்ம நம்ம இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது எந்தவித சப்போர்ட்டுமே இல்லாமல் இருந்துச்சு. நம்ம Udhayanidhi Stalin அண்ணா அப்புறம் நம்ம முதல்வர் அவங்க வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இவங்க நான் ஒரு ஒரு டோர்னமெண்ட் ஜெயிச்சு வரும்போதும் போய் எப்பயுமே உதயநிதி அண்ணாவை பார்த்துட்டு வருவேன். அவங்க எப்போ என்னை ஊக்கம் வைக்கிற மாதிரியாக சிறு சிறு பரிசுகள் கொடுத்து அடுத்த டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான ப்ரைஸும் கொடுத்து என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது போக நான் இன்னும் நல்ல முறையாக பயிற்சி செஞ்சு கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு எல்லாத்துக்கும் பெருமை சேர்ப்பேன். அது போக ஸ்கீம்ஸ், தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் அவங்க கொடுத்தது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு தமிழ்நாட்டில் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்கீமில் எம்ஐஎம்எஸில் என்னை ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நன்றி அண்ணா.
என்னுடைய நேம் வந்து மகேஸ்வரி. நான் ஒரு சின்ன ஒரு கிராமத்திலிருந்து ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் ரொம்ப ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த பொண்ணு. அப்போது அந் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து நான் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய விடுதியில் சேர்ந்து நான் பயின்று இன்றைக்கு வந்து நான் ரயில்வே துறையில் வந்து வேலை பார்க்குறேன்னா அதற்கு முதற் காரணம் தமிழ் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அப்படிங்கிறத நான் இங்கே வந்து பெருமையாக சொல்லிக்கிறேன். அதுக்கு முழு காரணம் காரணம் என்னுடைய கோச் மெர்சி ரெஜினா மேம். அது போக நாங்கள் இருந்த டைமில் வந்து Udhayanidhi Stalin அண்ணா இல்லாதது எங்களுக்கு மிகவும் ஒரு வருத்தத்தை கொடுக்குது. ஏன்னா நாங்கள் இருந்து விளையாடும்போது எங்களுக்கு எந்த ஒரு ஊக்கத்தொகையும் கிடைக்கல. நான் வாங்கின ஹையஸ்ட் ஊக்கத்தொகைனா பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே. ஆனால் இன்றைக்கு நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒவ்வொருவருக்கும் இரண்டு லட்சம், மூன்று லட்சம், நான்கு லட்சம் என்று நிறைய ஊக்கத்தொகையை அளித்து அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து பதினேழு ஒலிம்பிக் வீராங்கன வீரர் வீராங்கனைகள் வந்து இன்றைக்கு ஒலிம்பிக்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து இனி வரும் போகும் அடுத்த ஒலிம்பிக்கில் தமிழ்நாட்டிலிருந்து நூறு பேரை வந்து கண்டிப்பாக Udhayanidhi Stalin அண்ணா வந்து உருவாக்குவார் அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு எந்த ஒரு மாற்றம் கரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஒரு கிராமப்புறத்திலிருந்து வருகின்ற பிள்ளைகளுக்கு வந்து எதுவுமே கிடைக்கா கூடா கிடை கிடைக்கணும் எல்லாமே அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு வந்து கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து சார் வந்து தொடங்கி வைக்க போ தொடங்கி வச்சிட்ருக்காரு. அதனால் வந்து ஒரு ஒரு கிராமப்புறத்திலிருந்தும் நிறைய விளையாட்டு வீரர்கள் வந்து நம்மளுக்கு தெரிவாங்க. அதனால் வந்துட்டு நிறைய இப்போ இருக்கிற ஜூனியர்ஸ் எல்லாரும் வந்துட்டு நிறைய மோட்டிவேஷன் வந்து அடைவாங்கங்கிற அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த இந்த வாய்ப்பினை நல்கி எனக்கு வந்து இந்த பேசுவதற்கும் இங்கே விழாவில் கலந்து கொள்வதற்கும் வாய்ப்பளித்த என்னுடைய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் கூடுதல் செயலாளரும் தலைமைச் செயலாளரும் அவர்களுக்கும், நம் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.